முக்கியமான அமௌண்ட்டை கொடுப்பாங்க ஆனா தமிழக வீட்டுக்காக நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சூழ்நிலை அந்த கட்சியில இருந்து முக்கிய நிர்வாகிகள் யாரும் போகல அந்த இருந்து யாரும் போகல ஆனா இவங்க அந்த அமௌண்ட் வந்து ஆர்டிஜிஎஸ் மூலியமா அவங்க பேங்கிடுறாங்க எப்படி பாதி எப்படி அவங்க

எது வின் சார்ஜ் கொடுக்கறது அவங்க பண்ண வேண்டியது இப்போ அவங்க இந்த ஒரு ஐம்பத்தி ஒரு செல் எல்லாரும் அவர் மேலே தான் சார்ஜ் பண்ணுறாங்க அவர் தான் அதுக்கு பதில் கொடுக்கணும் அந்த அவரும் பதில் கொடுக்குறதுல இன்றைக்கெல்லாம் வந்து வெளியில் வராமல் உட்காந்துருக்காரு அது எந்த அளவுக்கு அவருக்கு பலன் கொடுக்கணும்னு எனக்கு தெரியலை ஏன்னா லேட்டாருன்னா ஆறு என்ன கஞ்சின்னு சொல்லுவாங்க ஒரு அது மாதிரி போயிடும் அதுக்குள்ள அவங்களுக்கே மனம் தெரிஞ்சிடும் அதுக்குள்ள துக்கத்தை மறந்துடுவாங்க இப்படி பல பிரச்சனைகள் சொல்லி அதையெல்லாம் எண்ணி பார்க்கக்கூடிய அரசியல் சாதுரியம் அவருக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது ஒரு கட்சியை நடத்துவது என்பது சாதாரணமானதல்ல கட்சியை நடத்துகிற தலைவருக்கு முகத்தில் ரெண்டு கண்ணை இல்லை உடம்பு புறா கண்ணாக இருக்கணும் மூளை போவதற்கும் உடம்புறா சிந்திக்கிற திறன் இருக்கணும் காரணம் பல்வேறு குணங்களை கொண்ட பல்வேறு தொழிற்சைகளை பல்வேறு விதமான மனிதர்களை அணைக்கிய ஒரு கட்சி எல்லாரையும் ஒன்று சேர்த்து அதை அனுப்பிக்கிற போகிற திறமை அது எந்த கட்சி இருக்கிறதோ அந்த கட்சி வெற்றி பெறும் செழிப்பாக இருக்கும் அது இல்லை கட்சி கொஞ்சம் காலத்தில் இல்லாமல் போயிடும்